ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் அறிவின் திறவுகோல். இந்த பாடத்தில் இருந்து ஒரு மதிப்பெண் வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. அறிவியல் அறிஞர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ அறிவியல் கூட்டல் அறிஞர். பேருண்மை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ பெருமை கூட்டல் உண்மை. பத்து கூட்டல் இரண்டு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ பன்னிரெண்டு. வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள் ஆப்ஷன் ஆ விரைவாக. மரப்பலகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ மரம் கூட்டல் பலகை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. நீராவி நீர் கூட்டல் ஆவி. புவியீர்ப்பு புவி கூட்டல் ஈர்ப்பு. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சமையல் கூட்டல் அறை சமையலறை. இதயம் கூட்டல் துடிப்பு இதய துடிப்பு. பொருத்துக. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை, Rene Laennec stethoscope, James Watt நீராவி இயந்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.